தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த வெலிங்டன் நீர்த்தேக்கம் புனரமைப்பு பணி வாக்குறுதியை நிறைவேற்றினார் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் பேச்சு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி கீழ்ச்செருவாய் கிராமத்தில் அமைந்துள்ள வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தின் கரை மற்றும் கால்வாயினை சீரமைத்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் நூற்று முப்பது கோடி நிதியில் வெல்லிங்டன் ஏரிக்கரையை பலப்படுத்தி சீரமைக்கப்படும் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று தமிழ்நாடு நீர்வளத்துறை சார்பில் துவக்க விழா நடைபெற்றது. இப்பணியினை மாண்புமிகு தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் துவங்கி வைத்து தலைமை உரையாற்றினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பி ஆதித்ய செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் ஆர் டி ஓ விஷ்ணுபிரியா மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், நகர செயலாளர் பரமகுரு, தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் மற்றும் கழக நிர்வாகிகள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள வெல்லிங்டன் ரிசர்வாயர்
கொஞ்சம் லைட்டாக கையை நான் இடிக்காத.
பணி இன்றைய தினம் துவக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வெல்லிங்டன் ஏரியை புனரமைப்பதற்காக நூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். திட்டக்குடி தொகுதியின் சார்பாக மட்டுமல்ல, திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி, விருதாசலம் சட்டமன்ற தொகுதி, புவனகிரி சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஏரி உருவாக்கப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. பல வருடங்களாக அவ்வப்போது ஏற்படுகின்ற சிறிய பணிகளை தான் இதுவரை செய்து வந்தோம். இந்த பகுதி மக்கள், விவசாயிகள் அறுபது அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள விவசாயிகள் பயனடையக்கூடிய ஒரு ஏரியாகும். சுமார் முப்பதாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறக்கூடிய ஒரு ஏரி. ஆகவே நீண்ட காலமாக இந்த விவசாயிகள் இந்த வெல்லிங்டன் ஏரியை முழுமையாக புனரமைக்க வேண்டும், கரையை பயன்பட பலப்படுத்த வேண்டும், தண்ணீர் செல்லக்கூடிய பாசன வாய்க்கா வாய்க்கால்கள் முறைப்படுத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தனர். எனவே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வரும்பொழுது திட்டக்குடியில் நான் முதலமைச்சராக வந்தவுடன், ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நிச்சயமாக வெல்லிங்டன் ஏரிக்கு நிதி ஒதுக்கீடு செய்வோம், புனரமைப்பு செய்வோம் என்று சொன்னார்கள். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கரிகால் சோழனை போல இந்த பகுதி அறுபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயனடைகின்ற வகையிலே நூற்றி முப்பது கோடி ஒதுக்கீடு தந்து ஒதுக்கீடு செய்து இப்பகுதி மக்களின் விவசாயிகளின் வாழ்வில் மிகப்பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். இப்பொழுது இந்த பணிகள் இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்ய செந்தில் ஆதித்யா அவர்களும் இதுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பணி இந்த ஏரியின் மூலமாக மீண்டும் விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். காவிரி உபரி நீரை வசிஷ்டர் நதியின் மூலமாக கொண்டு வந்து இருபோக சாகுபடி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த செய்தியை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த விவசாயியுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பணிகள் துவக்கிய பிறகு விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் விவசாய பணிகள் நடந்து நடந்து கொண்டிருக்கும் போது இந்த பணிகளும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நூற்றி முப்பது கோடி திட்டப்பணியில் என்னென்ன பணி செய்ய போகிறாங்க, எவ்வளோ காலக்கெடு கொடுத்துருக்காங்க?
இதுக்கு காலக்கெடு ரெண்டு வருஷம் சார். கரை பலப்படுத்தணும், அதாவது இந்த சர்ப்ளஸ் வாட்டர் இந்த இது சரி சரி செய்யணும். அப்புறம் வாய்க்கால்கள், பாசன வாய்க்கால் சரி செய்யணும். ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா இதனுடைய ஒட்டுமொத்த பணிகளும் முழுமையாக நிறைவேற்றணும் சார்.
சார், திட்டப்பணிகள் நடந்து முடிகிற வரைக்கும் நீர்பிடிப்பு பிடிக்கப்படுமா, பிடிக்கப்படாது?
தண்ணி தண்ணி பிடிச்சிக்கிட்டு தான் இருப்போம். பணிகள் நடந்துக்கிட்டே இருக்கும், பாசனம் நடந்துக்கிட்டே இருக்கும், விவசாயிகள் பணிகள் நடக்கும். எந்த பாதிப்பும் விவசாயிகளுக்கு இல்லாமல் இந்த பணிகள் நடக்கும் சார்.